இதயம் சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மித்ரா நல்லா அசந்த தூங்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு கனவு வருது. ஆதி மித்ராவோட ரூமுக்கு வர்றாங்க. மித்ரா ஆதியை பார்த்ததும் எழுந்திரிச்சு வர்றாங்க. ஆதி, என்னது இந்த நேரத்தில் என் ரூமுக்கு வந்திருக்கேங்கிறாங்க. ஆமாம் மித்ரா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசலான்னு தான் நான் வந்தேங்கிறாங்க. அப்படியா, நீ வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷங்கிறாங்க. அது இருக்கட்டும். யதார்த்தமாக பேசிகிட்டு இருக்கும்போது மித்ராவை ஓங்கி அறையிறாங்க ஆதி. இதை பார்த்ததும் அப்படியே மித்ரா மிரண்டு போயிருக்காங்க. ஆதி, என்ன எதுக்கு அடிச்சிங்கன்னு கேட்குறாங்க. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா ஆதித்யாவை கொலை பண்ணுற அளவுக்கு நீ போயிருப்ப, ஆள் வச்சு கொலை பண்ணுற அளவுக்கு உனக்கு அப்படி என்ன அவன் மேலே வன்மம்னு கேட்குறாங்க ஆதி. ஐயோ ஆதி, நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க, நான் அப்படியெல்லாம் எதுவுமே செய்யலைங்கிறாங்க. ஏ, என்கிட்ட பொய் சொல்லாத, எல்லா உண்மையும் எனக்கும் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி நாலு அறை அரைகிறாங்க. அரைஞ்சதும் மித்ரா அப்படியே மிரண்டு போய் முழிக்கிறாங்க. என்ன ஆதி, எல்லா உண்மையும் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சாங்கிறாங்க. ஆமாம், எல்லா உண்மையும் எனக்கு தெரிஞ்சு போச்சு. இனிமேல நீ என்கிட்ட இருந்து தப்பிக்க முடியாது. உன்னை பற்றி நான் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன். தெரிஞ்சதுக்கப்புறம் இனிமேல் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க எனக்கு விருப்பம் இல்லை. ஆதித்யா என் குழந்தை அப்படிங்கிறாங்க. இதை பாருங்க ஆதி, ஆதித்யா நமக்குள்ள வர்றது எனக்கு பிடிக்கல. அவனுக்கு நீங்க அப்பாவா இருக்கிறதும் எனக்கு பிடிக்கல. அதனால தான் நான் அவனை கொலை பண்ண பார்த்தேங்கிறாங்க. இதை கேட்டதும் மறுபடியும் ஆதி மித்ராவை போட்டு அறாரேன்னு அரைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அரைஞ்ச வேகத்தில் அப்படியே வலியோட துடிச்சு எழுந்திருச்சு வர்றாங்க மித்ரா. ஐயோ, இது எல்லாமே கனவா? அப்பாடா, நான் கூட உண்மையோ என்னமோன்னு நினச்சேன். ஆனால் இது வரைக்கும் ஆதிக்கே எதுவுமே தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. தெரியாமல் இருந்தால் நல்லது. ஆனால் ஏன் இப்படி ஒரு கெட்ட கனவு கண்டேன்னு தெரியல. ஆதித்யாவை கொலை பண்ணின விஷயம் எப்படியாவது ஆதிக்கு தெரிஞ்சுட்டா அவ்வளவுதான். இப்போ நடந்ததெல்லாம் உண்மையிலுமே நடந்துரும்னு நினச்சிட்டு இருக்காங்க மித்ரா. ஆதியை பார்க்கலான்ட்டு போகிறாங்க. ஆதி உட்காந்து ஏதோ வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நான் இப்போ ஆஃபீஸ் கிளம்புறேங்கிறாங்க. ஆதி, நீங்கள் கிளம்பும்போது என்னையும் கூப்பிடுங்க, என்னை விட்டுட்டு போயிடாதீங்கிறாங்க. நீயும் வரையா மித்ரா? சரி கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அங்கே போலீஸ் இன்ஸ்பெக்டர் வராங்க. வந்ததுமே, வாங்க சார், நான் உங்களை தான் எதிர்பார்த்தேன். என்ன ஆதித்யாவை கொலை பண்ண முயற்சி பண்ணவங்களை கண்டுபிடிச்சிட்டிங்களாங்கிறாங்க. நான் கண்டுபிடிச்சிட்டேன். அவனை நான் அரெஸ்ட் பண்ணி ஜெயிலுக்குள்ளே லாக்கப்பில் தான் வச்சுருக்கேன். ஆனால் அவன் சொன்னது உங்கள் வீட்டில் இருக்காங்களே இந்த மித்ரா, இவங்களை தான் அடையாளம் சொல்கிறாங்கிறாங்க. இதை கேட்டதும் ஆதி, என்னது மித்ராவா அப்படின்னு சொல்லி அதிர்ச்சியாக பார்க்குறாங்க.
மித்ரா
அவன் ஒரு நிமிஷம் கண்ணெல்லாம் இருண்டு போய், அடப்பாவி, நான் கனவு கண்டது உண்மையாக போச்சே, அந்த ரவுடி எல்லாமே போட்டு கொடுத்துட்டான் போல இருக்கு, சும்மா மாட்டிக்கிட்டேனே, இப்போ எப்படி நான் தப்பிக்கிறது, எல்லாரும் என்னை குறுகுறுன்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க, இவங்க முன்னாடி இனிமேல் தப்பிக்கவே முடியாது, ச்சே இப்படி போட்டு கொடுப்பான்னு நான் நினச்சி பார்க்கலையா அப்படின்னு அப்படியே மிரண்டு போய் நிற்கிறாங்க மித்ரா. இன்ஸ்பெக்டர், உங்கள் வீட்டு மித்ரா தான் இந்த மாதிரி ஒரு காரியத்தை பண்ணுனாங்கன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் ஆதி அப்படியே எழுந்திருச்சு நிற்கிறாங்க. போச்சு போச்சு, எல்லாம் போச்சு. இனி ஆதி நம்ம நினச்ச மாதிரி அவர் என்னை கல்யாணம் பண்ணிக்கவும் மாட்டார், இனிமேல் என்னை வெறுத்து ஒதுக்கிடுவார். இப்போ என்ன செய்யறது, எப்படி தப்பிக்கிறது, ஒன்றும் புரியலையேன்னு மித்ரா நினச்சிட்டு இருக்கும்போது ஆதி கேட்குறாங்க, ஏன் மித்ரா இப்படியெல்லாம் பண்ணியானே? ஆதி அப்படியெல்லாம் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. இல்லையே, அந்த அக்யூஸ்டை நான் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கேன், அவன் கொடுத்த வாக்குமூலத்தின்படி தான் நான் இங்கே நேரடியாக மித்ராவை பார்க்க வந்திருக்கேன்னு சொல்கிறாங்க. இது கேட்டு ஆதினாலையும் நம்ப முடியல. சரி அக்யூஸ்ட் கிட்ட நீங்களே நேரடியாக பேசி பாருங்கன்னு சொல்லி ஃபோன் போட்டு கொடுக்குறாங்க. அக்யூஸ்ட் சொல்கிறாங்க, மித்ரா தான் என்னை கொலை பண்ண சொன்னாங்கன்னு சொல்லிடுறான். இதை கேட்டதும் ஆதி மித்ராவை அடிக்கலான்னு வராங்க. அப்போ கரெக்டாக வந்துடுறாரு.
சுதாகர்
சுதாகர் வந்ததும் ஆதி கொஞ்சம் நில்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னாச்சு அப்படின்னு கேட்கவும் அவங்க ஒரு ஆளை கூட்டிகிட்டு வராங்க.
அவங்க
தமிழை கொலை பண்ண பார்த்தது இவன் தாங்கிறாங்க. என்னது இவனா அப்படின்னு இன்ஸ்பெக்டரே அதிர்ச்சி அடைகிறாங்க. ஆமாம் சார், இவன் தான். இவன் பொண்ணும் தமிழும் ஒரே கிளாஸில் படிச்சுட்டு இருக்காங்க. தமிழ் நல்ல மார்க் எடுத்திருக்கா. இவன் பொண்ணு போய் அந்த பொண்ணு மேலே பொறாமப்பட்டு இவன்கிட்ட சொல்லியிருக்கு. அப்படியா, சரி அந்த பொண்ணை நாளையிலேருந்து விட்டு வைக்கக்கூடாது, ஸ்கூல்லையும் கிளாஸ்லையும் நீ தான் ஃபர்ஸ்ட் மார்க் வரணும், உனக்கு போட்டியாக இருக்கிற அந்த பொண்ணு இருக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு இப்போ தமிழை கொலை பண்ண பார்த்தது இவன் தான் சொல்லி சுதாகர் ஒரு ஆளை செட் பண்ணிடுறாங்க.
அந்த
அந்த நபரும் கொலையை ஒத்துக்கிறாரு. இதையெல்லாம் கேட்டு மிரண்டு போய் நிற்கிறாங்க குடும்பமே. ஆனாலும் பாரதி இதையெல்லாம் நம்ப தயாராக இல்லை. இது எல்லாத்துக்கும் காரணம் மித்ரா தான்.
மித்ரா
அவ தப்பிக்க வைக்கிறதுக்காகத்தான் சுதாகர் வேற ஒரு நபரை கூட்டிகிட்டு வந்து இப்படி ஒரு கட்டுக்கதை விடுறாங்கன்னு பாரதியும் புரிஞ்சுக்கிட்டாங்க. பாரதியோட அம்மா லட்சுமி, பாட்டி எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் ஆதி இதை நம்புறதா அதை நம்புறதான்னு புரியாமல் குழப்பத்தில் நிற்கிறாங்க. மித்ரா சுதாகரை பார்த்து அப்பாடா நல்ல நேரத்தில் வந்து என்னை காப்பாத்துனீங்கிறாங்க. ஆமாம், இந்த தகவல் எனக்கு போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து நேரடியாக வந்துருச்சு, அதனால தான் நான் உன்னை காப்பாத்துறதுக்காக ஒரு ஆளை செட் பண்ணி கூட்டிகிட்டு வந்தேங்கிறாங்க. இதை கேட்ட மித்ரா அப்பாடா எப்படியோ ஆதிக்கிட்ட இருந்து தப்பிச்சாச்சுன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆதிக்கிட்ட இப்படி ஒரு விரிவான ஒரு பொய்யை சொல்லிடுறாங்க. ஆதியும் இதை நம்புறாங்க. ஆனால் பாரதியோட அம்மா யாருமே இதை நம்ப தயாராக இல்லை. சாரி சார், நீங்கள் சொன்னதும் நானும் தப்பாக நினச்சிட்டேங்கிறாங்க ஆதி. ஆமாம் ஆதி, அந்த அக்யூஸ்டே என்கிட்ட இப்படி தான் சொன்னான், அதனால தான் நான் இவங்களை சந்தேகப்பட்டு வந்துட்டேன், சாரி மன்னிச்சிடுங்கன்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இப்போ சுதாகர்கிட்ட போய் மித்ரா சொல்கிறாங்க, அண்ணே நல்ல நேரத்தில் நீ வந்து என்னை காப்பாத்துனீங்கிறாங்க. ஆமாம்மா, ஆதிக்கு உனக்கும் கல்யாணம் ஆக வரைக்கும் இப்படி ஏதோ ஒரு எந்த ஒரு கெட்ட பேரும் வந்துடக்கூடாதுன்னு தான் நான் பார்த்துட்டு இருக்கேன். ஆனால் பாரு இருந்தும் அந்த அக்யூஸ்ட் மாட்டிக்கிட்டான், உன்னை காட்டி கொடுத்துட்டான், இப்படியெல்லாம் ஆளை வச்சிருப்பியா அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்படி
இல்லைண்ணே, நான் ஏதோ தப்பு பண்ணிட்டேன். சரி இதுக்கப்புறமும் நம்ம ஆதியை விட்டு வைக்கக்கூடாது, ஆதிக்கிட்ட ஏதாவது ஒரு ட்ராமா பண்ணி அவன் சீக்கிரமாக என்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணணுங்கிறாங்க மித்ரா. ஆமாம் மித்ரா, நீயும் ரொம்ப லேட் பண்ணிகிட்டே இருக்காத, ஏதாவது ஒன்று பேசி முடிவெடுன்னு சொல்லிடுறாங்க சுதாகர். என்ன செய்யலாம், சரி இவனை விட்டு ரொம்ப தூரம் பிரிஞ்சு போகிற மாதிரி ஏதாவது ஒரு நாடகத்தை போடணும்னு நினச்சிக்கிட்டு மித்ரா வந்து ஆதிக்கிட்ட பேசுகிறாங்க. இதை பாருங்க ஆதி, நான் அமெரிக்காவே போகலான்னு இருக்கேங்கிறாங்க. ஏன் மித்ரா திடீர்னு ஏன் இப்படி ஒரு முடிவு எடுத்தேங்கிறாங்க. ஆமாம் ஆதி, நீங்கள் டக்கு டக்குன்னு என்னை சந்தேகப்படுறீங்க. நீங்கள் சந்தேகப்பட்டதும் என் மனசு எப்படி சுக்கு நூறா உடஞ்சது தெரியுமா? உங்களை விட்டு என்னால் பிரிஞ்சு இருக்க முடியாதுதான், ஆனாலும் நான் முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணுறேன். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இந்தியாவுக்கு வரும்போது என்ன சொல்லிட்டு வந்தோம், கல்யாணம் பண்ணிக்கலான்னு தானே வந்தோம். ஆனால் இப்போ இது வரைக்கும் நீங்கள் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கவே மாட்டேங்கிறீங்க, தள்ளி போட்டுக்கிட்டே போகிறீங்க. சீக்கிரமாக இந்த கல்யாணத்தை முடிச்சா நல்லாயிருக்கும். ஒன்று நம்ம ரெண்டு பேரும் கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு அமெரிக்கா கிளம்பலாம், இல்லைன்னா நம்ம அங்கே போய் செட்டில் ஆயிடலாம், என்ன சொல்கிறீங்கன்னு கேட்குறாங்க. ஆதி யோசிச்சுட்டே இருக்காங்க. என்ன ஆதி யோசிக்கிறீங்க? யோசிக்கிறதுக்கு என்ன இருக்குது, நம்ம ஆரம்பத்திலேயே எடுத்த முடிவு தானே, இதுலேருந்து மாற வேண்டாம், நம்ம செய்யலாங்கிறாங்க. எதுக்காக யாருக்காக நம்ம கல்யாணத்தை தள்ளி போடணும், ஆகிற வேலைகளெல்லாம் ஆயிட்டு இருக்கட்டும், நம்ம பாட்டுக்கு கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு போய் செட்டில் ஆயிடலாங்கிறாங்க. இல்லை ஆதித்யாவை யோசிச்சு பார்க்கும்போது தான் என் கல்யாணம் இப்போவே தேவைதானான்னு தோணுதுங்கிறாங்க ஆதி. என்ன ஆதி இப்படியே பேசிட்டு இருக்கிறீங்களே, இப்போ நான் முக்கியமா இல்லை ஆதித்யா முக்கியமான்னு கேட்குறாங்க.
எனக்கு ஆதித்யா தான் முக்கியம்னு சொல்லிடுறாரு ஆதி. இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த பாரதினால உண்மையை உடைக்கவும் முடியல, அதை மறைக்கவும் முடியல. பாட்டி சொல்கிறாங்க, பாட்டியா எவ்வளோ பெரிய ட்ராமா பண்ணிட்டு இந்த ஆதியை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு என்னெல்லாம் சதி வேலை பண்ணிட்டு இருக்கா. என்ன பாரதி இப்போ கூடவா நீ அமைதியாக இருப்ப, அப்படியே அவளை நாலு ஓட்டு ஓட்டுனா என்ன அப்படின்னு கேட்குறாங்க பாட்டி. பாட்டி கொஞ்சம் பொறுமையாக இருங்க பார்த்துக்கலாங்கிறாங்க. இல்லை அவள் பார்க்குற தோரணையை பாரு, ஆதியை தன் பக்கம் வளைச்சு போட பார்த்தா, ஆனால் ஆதி அதுக்கெல்லாம் மசியில பாரு. ஆதி இவ பேச்சுக்கெல்லாம் வளையாதனால இப்போ என்னெல்லாம் தொந்தரவு போட்டுட்டு இருக்கா. இப்போ அமெரிக்காவே போகலான்னு கூப்பிட்டுட்டு இருக்கா. ஒருவேளை ஆதியோட மனசு மாறி மித்ரா கூட அமெரிக்கா போயிட்டா என்னடி செய்யறது, அதுக்கு முன்னாடி எல்லா உண்மையும் உடைச்சி எப்படியாவது ஆதியை உன் பக்கம் சேர்த்துக்கோ அப்படின்னு பாட்டி புலம்பி தள்ளுறாங்க. இந்த பக்கம் பாரதி பொறுமையாக இருங்க பாட்டி, எல்லாம் நானா நடக்கிறது நடக்குங்கிறாங்க. என்ன நடக்குது போ, இவ்வளவு நாளாக நாங்களும் எனக்காக சொல்லி பார்த்துட்டு இருக்கோம், எடுத்து சொல்லியும் பார்த்தாச்சு, நீ கேட்குற மாதிரி தெரியலையே, இப்படியே விட்டா அந்த மித்ரா தட்டிக்கிட்டு போயிடுவாடி, உன் வாழ்க்கை வீணாக போயிடணும் பாட்டியெல்லாம் எவ்வளவோ எடுத்து சொல்கிறாங்க. இருந்தாலும் பாரதி உண்மையை உடைக்காம இருக்காங்க. மித்ரா இனிமே ஆதி என் பேச்சத்தான் கேட்பாரா அப்படிங்கிற தெனா வீட்டில் மாடி ஏறி போய்கிட்டு இருக்காங்க பாரதி. இதுவும் எவ்வளவு நாளைக்கு உன்னோட ட்ராமா ரொம்ப நாளைக்கு செல்லாதா அப்படிங்கிற மாதிரி பாரதி பார்க்குறாங்க. இப்போ ஆதியோட முடிவு என்னவா இருக்குன்னு நம்ம நாளை எபிசோடில் பார்க்கலாம்.